Periyar திராவிட இயக்கத்தினுடைய பிதா மகன் இல்லையா? அப்போ இதை பாஜகவே பேச பயந்த சூழல்ல பாஜகவை விட ஒருபடி மேலே போய் பெரியாரை மிக கேவலமாக விமர்சனம் பண்ணுகிற அஜய் அசைன்மெண்ட் யார் கொடுத்தா? பாஜக தானே. பாஜக கொடுக்காமல் சீமான் கண்டிப்பாக பேசியிருக்க மாட்டார். ஏன்னா இவர் அரசியல் வந்ததே பெரியார் மேடையில் ஏறித்தான். குளத்தூர் மணியும் கோவை ராமகிருஷ்ணனும் இவருக்கு கொடுத்த மேடை தான் இன்றைக்கி சீமான் தமிழ்நாட்டுக்கு தெரியும். இரண்டு பேரும் சேர்ந்து ஒரே போட்டில் ஏற்றி எங்கே அனுப்பிச்சாங்க? கடலுக்கு அந்த பக்கம் இருக்கிற தேசத்துக்கு அனுப்பிச்சாங்க. கோவை ராமகிருஷ்ணன் குளத்தூர் மணியும் பாய்த்து கொண்டு புலிகிட்ட போயிட்டு திரும்பி வர முடியுமா? ஆ, வாய்ப்பே இல்லை. எண்பதுகளிலே பிரபாகரனுக்கும் குளத்தூர் மணி கோவை ராமகிருஷ்ணனையும் ஆரிசாமியும் தெரியும். சீமா அப்போ பிறந்தே இருக்க மாட்டார், பால் குடிச்சிருப்பார், புட்டி பால். ஆ, அப்போ குளத்தூர் மணியும் கோவை ராமகிருஷ்ணன் ஆரிசாமி மூணு பேரும் தான் போட்டில் ஏற்றி எங்கே விட்டாங்க? ஈழத்துக்கு போனாங்க. இப்போ ஈழம் தான் சீமானுடைய அடையாளம். சீமானுடைய அடையாளம் ஈழம் ப்ளஸ் கருப்பு சட்டை.